Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இப்போ இந்த செயற்குழு கூட்டம் பிரச்சனையில் தான் முடியுன்றாங்க. ஓபிஎஸ் பொதுக்குழு கூட்ட முடியுமா கேட்டிங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தன் கட்டுப்பாட்டில் வச்சுருக்க மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா தன் கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நபரை வந்து கூட்டிகிட்டு போவார். அதுதான் அவைத்தலைவர். அவைத்தலைவரை பார்த்தீங்கன்னா வச்சு யாராச்சும் பொதுக்குழு செயற்குழு கூட்டிட்டோன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்குள்ளே இருக்குது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை செயற்குழு கூட்டமும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டியே ஆகணும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் உள்ள வர எப்பயுமே வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது சாதாரணமாக தான் கூட்டப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. பொதுக்குழு வழக்கில் அந்த வழக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்க சூழ்நிலை. இப்போ இந்த பொதுக்குழு வந்து கூட்டுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேச்சு இப்போ அடிபட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு அணியும், ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியும், சசிகலா தனியாக செயல்பட்டு இருக்காங்க. டிடி தினகரன் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது இவங்க மூணு பேரும் இணைக்கணுன்ற ஒரு அழுத்தம் இதெல்லாம் செயற்குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் எல்லாருமே வந்து உச்சக்கட்ட ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க. ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் திமுகவோட பி டீம்ன்ற மாதிரி. இப்போ எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்குமே தெரியும் தலைமை பதவிக்கு தான் அவங்களுக்குள்ள போட்டி. ஓபிஎஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் எந்த ஒரு பதவியும் ஆசைப்படல, நான் வந்து கட்சியில் சாதாரண உறுப்பினராகவே இருந்துட்டு போகிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது தொண்டர்கள் யோசிக்கிறாங்க, என்னப்பா இவ்வளோ தூரம் இறங்கி விட்டார், தென் மாவட்டங்களில் அவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ராமநாதபுரத்தில் இரண்டாவது இடம் பெற்றிருக்காரு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி தானே அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோவத்தை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு பதவி காலம் இருக்குது. இந்த கிளை செயலாளர், சார்பு உறுப்பினர்கள், அதே மாதிரி ஒன்றிய செயலாளர், இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்காங்க. தென் மாவட்டங்களில் ஓகே, தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக மாற்றுறதுக்கான திட்டங்கள் எடப்பாடி பழனிசாமி முயல்றதா சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்குல்ல, உட்கட்சியில் ஒரு எலெக்ஷனை வச்சு பார்த்தீங்கன்னா வைக்கலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இதுதான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிருப்தியாக இருக்குது. நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பெரும் லெவலில் வந்து ஆதரவு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிர்வாகிகள்லாம் மாத்துறாரு, கிளை செயலர் ஒன்றிய செயலர் மாத்துறாருன்னா அப்போ ஓபிஎஸ் ஆதரவு மாநில தான் அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்க பட்சத்தில் மாவட்ட செயலர்கள் தயங்குவாங்க பண்ணுறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மாத்திரப்பட்ட பழைய ஆட்கள் வேலை செய்யலைன்னா கண்டிப்பாக முடியாது. அது இப்போ ஜெயிச்சிருக்காங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில், அவங்க அந்த கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர் எப்படி ஜெயிச்சாங்க? அந்த பழைய ஆட்கள் இப்போ இருக்க சிட்டிங்கில் இருக்க ஆட்களை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ புது நம்பர்களை போகிறனால அவங்க எப்படி வந்து வேலை பார்ப்பாங்கன்னு தெரியவே தெரியாது. இதனால பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க முன்னாள் அமைச்சர்கள் ஒரு தயக்கம் காமிக்கிறாங்க அவங்கள மாற்றுறதுக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் வச்சு அவங்களாம் மாற்றிட்டு மாவட்ட செயலருக்கு ஆறா ஆப்பு வைக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கார். அதாவது இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஆனால் அந்த பொதுக்குழு வழக்கையை பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் தான் போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டு ஓ செங்கோட்டையன் போன்ற நபருக்கு கொண்டு வரலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது அது கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமியை நம்ம நீக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. டெல்லி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வழக்கில் தூக்கி உள்ளே வச்சாங்களா, இப்போ சசிகலா எப்படி சொத்து குவிப்பு வழக்கில் அந்த மாதிரி எதாவது பண்ணால் வந்து அது நார்மலாக போன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பண்ணோம்னா தொண்டர்கள் அதிருப்தி தான் ஆவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு சட்டமன்ற தேர்தல் சரி, எப்படியா கூட்டணி மெகா கூட்டணி பாஜகவோட கூட்டணி வச்சு ஓபிஎஸ்ஸை உள்ளே இணைப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இரட்டை தலைமை இருக்கும்போது என்னால் நடவடிக்கை எடுக்க முடியல. அப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அது கைமீறி போயிடுது. அதனால பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமைக்கு வரோன்ற மாதிரி வந்தாங்க. ஒரு இரட்டை தலைமை இருக்கும்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல், எம்பி எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தல், இப்படி ஏகப்பட்ட எலெக்ஷனை தோத்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஓபிஎஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது காலம் கடந்து போய் தோல்வி போய் வந்து அடைஞ்சிருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் சந்தித்த எல்லா தேர்தலும் பத்து தேர்தலில் ஒரு தேர்தல் புறக்கணிச்சிட்டார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அப்போ இந்த தேர்தல் தோ தோல்விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்லாம் பழி போடவே முடியாது. ஏன்னா ஒற்றை தலைமைக்கு வந்துட்டாங்க. இரட்டை தலைமை இருக்கும்போது இவர் இவர் சொன்னாங்க, இவர் சொல்லி தான் நாங்கள் வந்து இது பண்ணோன்ற மாதிரி சொல்லலாம். ஓரளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒருத்தர் மேலே பழிய போடலாம். இப்போ ஒற்றை தலைமை வந்தோடனே இப்பயும் ஓபிஎஸ் சொன்னார்னா அவ்வளோதான், தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பம்பு தான் போயிடுவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னா இப்போ திருப்பி ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது, இதில் வந்து மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி, இரட்டை இலை சின்னத்தை கையில் வச்சுக்கிட்டும் ஒன்றும் ஜெயிக்க முடியலையான்ற மாதிரி பலாப்பழ சின்னம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மனதையும் பதிய வச்சார். எடப்பாடி பழனிசாமிக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா மிகப்பெரிய லெவலில் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆதரவு கொண்ட இயக்கத்தில் வந்து இரட்டை இலை தோக்கடித்த வரலாறு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குது. அது தவிர்த்து பார்த்திங்கன்னா இரண்டரை கோடி தொண்டர்கள்னு சொல்லிட்டு எண்பத்தாறு லட்சம் ஓட்டுகள். அப்போ தொண்டர்கள் சொல்லி தான் நாங்கள் வந்து ஓபிஎஸ் நீக்கணும்னு சொன்னது. அப்போ தொண்டர்கள் சொல்லலையான்ற ஒரு கேள்வி இருக்குது. எண்பத்தாறு லட்சம் தொண்டர்கள் வந்து சொல்லி தான் ஓபிஎஸ் நீக்கப்பட்டிருந்தா அப்போ அந்த ரெண்டரை கோடி ஓட்டு அப்படியே விழுந்திருக்குமே, ரைட்டு தானே? அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் சொல்லலையோன்ற ஒரு கேள்வி இப்போ இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் செமட்டேடி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஜக இன்னொரு திட்டம் போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் நின்றுட்டு போகிறாரு, முதலமைச்சர் வேட்பாளர். நம்ம வந்து ஓபிஎஸ் ஓட் முதலமைச்சர் வேட்பாளரை களம் கால வைக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஆனால் பலாப்பழ சின்னம் ஒரு ஐம்பது தொகுதி அவர்கிட்ட கொடுத்துடலாம், பிஜேபியும் ஒரு ஐம்பது தொகுதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு ஐம்பது தொகுதி, எல்லாருமே கூட்டு முயற்சி இறங்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஓபிஎஸ்ஸை வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன சிக்கல்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக காலி ஆயிரும். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் இருக்குது, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா அவங்க என்ன சொல்கிறாங்க பிஜேபிக்காரங்க, நீங்கள்லாம் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா நம்ம வந்து பாஜகவோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுக்கலாம். அதில் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து யாரும் பார்த்தீங்கன்னா யார் வந்து அதிக இடங்கள்ல, இப்போ பிஜேபி பாதி, அதிமுக பாதி, யார் அதிக இடங்களில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர் பொறுப்பேற்றுக்கலாம் அந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காது போனோன்னா ஒரு ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா வந்து இப்போ இருக்க எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்காங்க, தேமுதிக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போயிட்டாங்கன்னா எதனால் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, அதிமுக இந்த வாட்டி பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைஞ்சிடலாம அப்படின்ற மாதிரி கூட்டணியில் இணைஞ்சிடலான்ற எண்ணத்தில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலாக போயிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாரிசுகளை களம் இறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முயற்சி பண்ணாங்க முன்னாள் அமைச்சர்கள். ஜெயவர்தனை மட்டும்தான், ஜெயக்குமார் மகன் மட்டும் தான் களம் இறக்கியிருந்தா அவருமே டெபாசிட் வாங்கல. ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் தன்னோட மகன்களை வந்து களம் இறக்காத முக்கியமான காரணம் செலவு பண்ண முடியாது அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அதையும் அமைக்கலை. ஸோ தோல்வி நிச்சயன்றதை அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அதிமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்களே சீட்டு வேணான்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா தோல்வி உறுதியாயிருச்சு, தோல்வியை பார்த்தீங்கன்னா இதை நம்பி இறங்க முடியாதுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்சியை விட்டு போயிட்டு இருக்கிறத நல்லா கண் கூட பார்க்க முடியுது. அதன் விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ விஜய் கட்சி போன்ற புது புது கட்சி வரும்போது அவங்க பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா எளிதாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ச ஜெயலலிதா, கருணாநிதினு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. அந்த காம்படிஷன் இப்போ இல்லவே இல்லை. ஸ்டாலின் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்குது. அந்த கட்சியிலையும் உட்கட்சி பிரச்சனை இருந்தாலுமே சமாளிக்க அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அதிமுகவில் அப்படி கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.